நீங்கள் கேட்கும் இந்த குரல் அறிவின் உலகத்திற்கு உங்களை அழைக்கிறது. இது VoicePedia தமிழ்.
ஸ்விஃப்ட் என்பது வானில் மிகவும் உயரமாக பறக்கும், மயக்கும் ஒரு பறவை குடும்பமாகும். இது அபோடிடே குடும்பத்தைச் சேர்ந்தது. அவை பறத்தலில் தங்கள் அசாதாரண திறமைக்காக அறியப்படுகின்றன. தங்கள் வாழ்நாள் முழுவதையும் கிட்டத்தட்ட வானிலேயே கழிக்கின்றன. அவற்றின் குணாதிசயங்கள், தனித்துவமான நடத்தைகள் மற்றும் பல்வேறு வகைகள் பற்றிய ஒரு கண்ணோட்டம் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. 1. பறக்கும் வாழ்க்கை. ஸ்விஃப்ட் பறவையின் மிகவும் தனித்துவமான குணம் என்னவென்றால், அது கிட்டத்தட்ட நிலத்தில் இறங்குவதில்லை. தொடர்ச்சியான பறத்தல். காமன் ஸ்விஃப்ட்ஸ் தரையைத் தொடாமல் தொடர்ச்சியாக 10 மாதங்கள் காற்றில் பறந்து கொண்டிருக்க முடியும். பறக்கும்போதே உண்ணும், குடிக்கும், இனப்பெருக்கம் செய்யும், ஏன் தூங்கும் ஒரே பறவைகள் இவைதான். தூக்கம். அவை ஒரே நேரத்தில் தங்கள் மூளையின் ஒரு பாதியை அணைத்து தூங்குகின்றன. அதிக உயரத்தில் 10,000 அடி வரை பறக்கும்போது தங்கள் பாதையை பெரும்பாலும் உள்ளுணர்வு மற்றும் காற்று நீரோட்டங்கள் மூலம் சரிசெய்கின்றன. காலில்லா பறவை. அவற்றின் அறிவியல் பெயர் அபோடிடே, கால் இல்லாதது என்று பொருள்படும் கிரேக்க வார்த்தையான அபோடஸ் என்பதிலிருந்து வந்தது. அவற்றுக்கு கால்கள் இருந்தாலும் அவை சிறியதாகவும் பலவீனமாகவும் இருக்கும். மற்ற பறவைகளைப் போல கிளைகளிலோ அல்லது கம்பிகளிலோ உட்கார முடியாது. சுவர்கள், செங்குத்தான பாறைகள் அல்லது புகைப்போக்கிகள் போன்ற செங்குத்து பரப்புகளில் மட்டுமே ஒட்டிக்கொள்ள முடியும். 2. உடல் அம்சங்கள். ஸ்விஃப்ட் பறவைகள் தோற்றத்திலும் வேட்டையாடும் விதத்திலும் தகைவிலான் ஸ்வாலோஸ் போலவே இருப்பதால் அவற்றுடன் அடிக்கடி குழப்பிக் கொள்ளப்படுகின்றன. ஆனால் அவை தொடர்புடையவை அல்ல. ஸ்விஃப்ட் பறவைகள் உண்மையில் மரபணு ரீதியாக அம்மின் துகிலி பறவைகளுடன் நெருங்கிய தொடர்புடையவை. வடிவம். அவை சிகார் வடிவ உடலையும் நீளமான பிறை நிலவு போன்ற பின்னோக்கி வளைந்த இறக்கைகளையும் கொண்டுள்ளன. இது பறக்கும்போது அவற்றுக்கு ஒரு பூமராங் தோற்றத்தை அளிக்கிறது. வேகம். கிடைமட்டமாக பறக்கும் பறவைகளில் இவை மிகவும் வேகமானவை. ஒயிட் த்ரோட்டட் நீடில் டெயில் என்ற ஸ்விஃப்ட் பறவை மணிக்கு 105 மைல் 169 கிலோமீட்டர் வேகத்தில் பறப்பது பதிவு செய்யப்பட்டுள்ளது. உணவு. இவை வானிலிய பூச்சியுண்ணிகள் ஆகும். அதாவது தங்கள் உணவை சிறு ஈக்கள், கொசுக்கள் மற்றும் பிற பறக்கும் பூச்சிகளை வானிலேயே பிடித்து உண்ணும். 3. ஸ்விஃப்ட் பறவைகளின் பொதுவான வகைகள். உலகம் முழுவதும் 100க்கும் மேற்பட்ட ஸ்விஃப்ட் இனங்கள் காணப்படுகின்றன. காமன் ஸ்விஃப்ட் அபுஸ் அபுஸ் ஐரோப்பியிலும் ஆசியாவிலும் காணப்படுகின்றன. கோடை மாலைகளில் அவற்றின் கூச்சலிடும் ஒலிகளுக்காக பிரபலமானவை.
சிம்னி ஸ்விஃப்ட் வட அமெரிக்காவில் பொதுவாக காணப்படுபவை. வரலாற்று ரீதியாக அவை குழிவான மரங்களில் கூடு கட்டின. ஆனால் காடுகள் அழிக்கப்பட்டதால் அவை செங்கல் புகைப்போக்கிகளில் மட்டுமே கூடு கட்ட பழகிக் கொண்டன. அவை பெரும்பாலும் இறக்கைகள் கொண்ட சிகார்கள் என்று வர்ணிக்கப்படுகின்றன. ஸ்விஃப்ட்லெட்ஸ் தென்கிழக்கு ஆசியாவில் காணப்படுகின்றன. இந்த பறவைகள் இருண்ட குகைகளில் வழி செலுத்த எக்கோலோகேஷனை வௌவால்களைப் போல பயன்படுத்துவதால் தனித்துவமானவை. குறிப்பு: சில ஸ்விஃப்ட்லெட் இனங்களின் கூடுகள் முற்றிலும் உறைந்த உமிழ்நீரால் ஆனவை. மேலும் விலையுயர்ந்த சுவையான உணவு வகையான பறவை கூடு சூப்பின் முக்கிய மூலப்பொருளாகும். 4. கூடு கட்டும் பழக்க வழக்கங்கள். அவற்றால் நடக்கவோ அல்லது அமரவோ முடியாததால் ஸ்விஃப்ட் பறவைகளுக்கு தனித்துவமான கூடு கட்டும் தேவைகள் உள்ளன. ஒட்டுக்கூடுகள். அவை தங்கள் பிசுபிசுப்பான உமிழ்நீரை பயன்படுத்தி கூடு கட்டும் பொருள்கள், சிறு கிளைகள், இறக்கைகள், பாசி ஒன்றாக ஒட்டி செங்குத்து சுவர்களில் ஒட்டுகின்றன. இடங்கள். அவை இருண்ட செங்குத்தான பிளவுகளை விரும்புகின்றன. இதில் குகைகள், குழிவான மரங்கள், மேலும் மனிதர்களால் கட்டப்பட்ட கிடங்களின் முகப்பு பகுதிகள், ஈவ்ஸ், காற்றோட்ட குழாய்கள் மற்றும் புகைப்போக்கிகள் போன்ற கட்டமைப்புகளும் அடங்கும். 5. பாதுகாப்பு. பல ஸ்விஃப்ட் பறவைகளின் எண்ணிக்கையில் கடும் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதற்கு ஒரு முக்கிய காரணம் நவீன கட்டமைப்புகள். புதிய கட்டமைப்புகள் இறுக்கமாக மூடப்பட்டு ஸ்விஃப்ட் பறவைகள் கூடுகட்ட நம்பியிருந்த சிறிய இடுக்குகள் மற்றும் பிளவுகள் இல்லாமல் இருக்கின்றன. இங்கிலாந்திலும் வட அமெரிக்காவின் சில பகுதிகளிலும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வீட்டு உரிமையாளர்களை ஸ்விஃப்ட் செங்கற்கள் அல்லது சிறப்பு கூடு கட்டும் பெட்டிகளை நிறுவ ஊக்குவித்து அவற்றின் எண்ணிக்கையை மீட்டெடுக்க உதவுகின்றன.